பட்டியல் இன தலைவர்களுக்கு துப்பாக்கி உரிமமும் துப்பாக்கி ஏந்திய பாதுகாவலர்களும் பாதுகாப்பும் வழங்க கோரி புரட்சி பாரதம் கட்சி சார்பில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம். விழுப்புரம் மாவட்டம் திருவெண்ணைநல்லூர் நகர பகுதியில் இன்று புரட்சி பாரதம் கட்சியின் சார்பில் பகுஜன் சமாஜ் கட்சியின் தமிழ் மாநில தலைவர் திரு K.ஆம்ஸ்ட்ராங் அவர்களை படுகொலை செய்யப்பட்டதை கண்டித்து இன்று 11.07.2024 மாலை 5 மணி அளவில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் அண்ணன் K.ஆம்ஸ்ட்ராங் அவர்களை படுகொலை செய்த உண்மை குற்றவாளிகளை விசாரித்து கைது செய்ய சிபிஐக்கு வழக்கை மாற்றக் கோரியும் உண்மை குற்றவாளிகளை கண்டறிந்து அவர்களை தூக்கிலிடக் கோரியும் பட்டியல் இன தலைவர் மற்றும் அனைத்து சமூக தலைவர்களுக்கும் துப்பாக்கி உரிமமும் வழங்கியும் மற்றும் துப்பாக்கி ஏந்திய 24 மணி நேர காவலர்களும் சுழற்சி முறையில் பணியில் அமர்த்த வேண்டும் என்றும் தமிழகத்தில் தொடரும் கள்ளச்சாராய மரணம், கஞ்சா போதைகளால் கற்பழிப்பு படுகொலைகளை தமிழக அரசு இரும்பு கரம் கொண்டு அடக்க வேண்டும். இன்று புரட்சி பாரதம் கட்சி சார்பில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு தலைமை தாங்கிய தென்மேற்கு மாவட்ட செயலாளர் திருநாவுக்கரசு முன்னிலை வகுத்த திருவெண்ணைநல்லூர் மேற்கு ஒன்றிய செயலாளர் செல்வம், தெற்கு ஒன்றிய செயலாளர் நவீன் வரவேற்புரை ஆற்றினார். மாவட்ட இணை செயலாளர் இடையார் ரஞ்சித் இரங்கல் கூட்டத்தை தொடங்கி வைத்த அவர், இந்திய குடியரசுக் கட்சியின் மாவட்ட தலைவர் இரவல்பட்டு ஆ. குமார் கண்டன ஆர்ப்பாட்டத்தை தொடங்கி வைத்த அவர், பகுஜன் சமாஜ் கட்சியின் விழுப்புரம் மாவட்ட தலைவர் சிவ பஞ்சவர்ணம் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்ட புரட்சி பாரதம் கட்சி மாநில துணை செயலாளர் வழக்கறிஞர் பூவை ஆறுமுகம், இந்திய குடியரசுக் கட்சி மாவட்ட கொள்கை பரப்பு செயலாளர் தியாகராஜன், புரட்சி பாரதம் கட்சி மாவட்ட